February 1. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. கிறிஸ்துவுடன் ஆழமான நட்பு. இன்றைய வேதாகம பகுதி 2 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் வசனங்கள் 23 முதல் 27 வரை. உயிரோடே இருக்கையில் சவுலும் யோனத்தானும் பிரியமும் இன்பமுமாய் இருந்தார்கள். மரணத்திலும் பிரிந்து போனதில்லை. கழுகுகளை பார்க்கிலும் வேகமும் சிங்கங்களை பார்க்கிலும் பலமும் உள்ளவர்களாய் இருந்தார்கள். இஸ்ரவேலின் குமாரத்திகளே, உங்களுக்கு இரத்தாம்பரத்தை சிறப்பாய் உடுப்பித்து உங்கள் உடையின் மேல் பொன் ஆபரணங்களை தரிப்பித்த சவுலுக்காக அழுது புலம்புங்கள். போர்முகத்தில் பராக்கிரமசாலிகள் விழுந்தார்களே, யோனத்தானே, உயரமான ஸ்தலங்களிலே வெட்டுண்டு போனாயே. என் சகோதரனாகிய யோனத்தானே, உனக்காக நான் வியாகுலப்படுகிறேன். நீ எனக்கு வெகு இன்பமாயிருந்தாய். உன் சிநேகிதம் ஆச்சரியமாயிருந்தது. ஸ்திரீகளின் சிநேகத்தை பார்க்கிலும் அதிகமாயிருந்தது. பராக்கிரமசாலிகள் விழுந்து போனார்களே, யுத்த ஆயுதங்கள் எல்லாம் அழிந்து போயிற்றே என்று பாடினான். குறிப்பு வசனம்: நீர் சமாதானத்தோடே போம், கர்த்தர் என்றைக்கும் எனக்கும் உமக்கும் என் சந்ததிக்கும் உமது சந்ததிக்கும் நடுநிற்கும் சாட்சி. 1 சாமுவேல் 20ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். இங்கிலாந்து நாட்டின் கேம்பிரிட்ஜ் நகரில் உள்ள கிரைஸ்ட் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள ஒரு சிறிய ஆலயத்தில் கட்டப்பட்டுள்ள ஒரு நினைவுச் சின்னம் 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த இணைப்பிரியா நண்பர்களாகிய ஜான் ஃபின்ச் மற்றும் தாமஸ் பெயின்ஸ் என்ற மருத்துவர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாகும். இருவரும் மருத்துவ ஆராய்ச்சியில் ஒன்றாக பணியாற்றியவர்கள் மற்றும் அரசாங்க ரீதியான பயணங்களில் ஒன்றாக பயணித்தவர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இணைப்பிரியாத நண்பர்கள். 1680ஆம் ஆண்டில் பெயின்ஸ் இறந்தபோது 36 வருட காலமாக ஆன்மாக்களின் உடைக்கப்படாத பந்தமாக இருந்த அவர்களின் நட்பு முடிவுக்கு வந்துவிட்டதற்காக ஃபின்ச் மிகவும் வருந்தினார். அவர்களுடைய நட்பில் உண்மை, மாறாத அன்பு, ஆத்மார்த்தமான அர்ப்பணிப்பு இருந்தது. இப்படிப்பட்ட மிக நெருக்கமான நட்பு இஸ்ரவேலின் ராஜாவாகிய தாவீதுக்கும் சவுலின் மகனான யோனத்தானுக்கும் இருந்தது. அவர்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒருவரையொருவர் நேசித்தனர். மேலும் ஒருவருக்கொருவர் உடன்படிக்கை செய்து கொண்டு அவர்களின் நட்பில் உண்மையாக இருந்தனர்.
தாவீது ராஜாவாவதற்காக யோனத்தான் தனது உரிமையை தியாகம் செய்யவும் துணிந்தார். யோனத்தான் பெலிஸ்தியருடனான யுத்தத்தில் மரித்தபோது அவர் தன்மேல் வைத்திருந்த அன்பு ஸ்திரீகளின் சிநேகத்தை பார்க்கிலும் மேலானதாக இருந்தது என்று தாவீது புலம்பினார். நட்பை திருமணத்துடன் ஒப்பிடுவது இன்று நமக்கு கடினமாயிருக்கலாம். ஆனால் ஃபின்ச் மற்றும் பெயின்ஸ், தாவீது மற்றும் யோனத்தான் போன்ற நட்புகள் நம் சொந்த வாழ்வில் நட்பை இன்னும் அதிக ஆழப்படுத்த ஊக்குவிக்கிறது. ஆண்டவராகிய இயேசுவும் தமது நண்பர்களை தம்முடைய மார்பில் ஆதரவாக சாய அழைத்தார். அவர் காட்டும் உண்மை, நம்பகத்தன்மை மற்றும் அர்ப்பணிப்பு நாம் ஒன்றாக உருவாக்கும் ஆழமான நட்பின் அடித்தளமாக இருக்கட்டும். கிறிஸ்துவின் மீது நாம் கொண்டிருக்கும் விசுவாசம் நம் நட்பை எவ்விதம் ஆழப்படுத்தும் என்று நினைக்கிறீர்கள்? உங்கள் நண்பர்களிடம் அதிக அன்பை, உண்மைத்தன்மையை அல்லது அர்ப்பணிப்பை நீங்கள் எவ்வாறு காட்ட முடியும்? அன்புள்ள இயேசுவே, ஆழமான நெருக்கமான நட்புகளை உருவாக்க எனக்கு உதவி செய்யும். ஆமென்.